வணக்கம்ப்பா. மூல நோய் வந்தவொடனேயே ஆரம்பத்திலே சரி பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அதை முத்த விட்டுக்கிட்டு அப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அறுவை சிகிச்சை அப்படி இப்படின்னு செய்கிறதுக்கு, மூல நோய் ஆரம்பத்திலே அது ஒரு மாதிரி சதை வெளியே தருது, ஒரு மாதிரியா இருக்குன்னா, இந்த விளக்கெண்ணெய் இருக்குல்லப்பா, சுத்தமான விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. இப்போ செக்கில் ஆட்டி கூட விற்கிறாங்கல்ல, அந்த விளக்கெண்ணெயை வாங்கி ஒரு 10 சொட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி அதில் கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றி நீங்கள் குடிச்சிடலாம். இல்லாட்டி அரை டம்ளர் தண்ணியில் கூட, சுடுதண்ணியில் கூட நீங்கள் ராத்திரியில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு கழிவு, குடல் கழிவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அப்புறம் அதுவும் செய்யலாம். அப்புறம் இன்னொரு வைத்தியம், இந்த துத்தி இலை எல்லா பக்கம் முளைச்சி கிடக்கும், ரோட்டோரத்தில் நிறைய முளைச்சி கிடக்கும். ஒரு 4-5 இலைகளை எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு நல்லா மென்று காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க. ஆரம்பத்திலேயே அந்த மூல நோயை நம்ம சரி பண்ணிடலாம், முத்த விட தேவையில்லை. முத்திக்கிட்டு அப்புறம் கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி எளிய முறையில் நீங்கள் மூல நோய் வராமல் சரி பண்ணிக்கோங்க. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், அது மெயின். அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், காய்கறிகள், கீரைகள், பழங்கள்லாம் அதிகமாக சாப்பிடணும். உடம்புல சூடேற மாதிரி பார்த்துக்கணும்.